Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, the law of attraction of sexual energy அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எல்லாருக்கும் செக்ஷுவல் எனர்ஜி அப்படின்னு சொன்னாலே மூஞ்ச சுழிக்கிற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படும். இதை பத்தி கேட்கணுமா, இதை பத்தி தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி ஏற்படும். கிடையாது. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இதுல ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அடக்கப்பட்டிருக்கு. இது ஒரு அற்புதமான ஒரு சூட்சும வடிவம் இதுக்குள்ள இருக்குது. என்னன்னா, ஈர்ப்பு விதியின் முழு ரகசியமே நம்முடைய பிறப்புக்குள்ளதான் இருக்கு. நம்ம பிறப்பு உருவானதுக்கு காரணமே இந்த காமம். நம்ம எல்லாம் காமத்துல தான் பிறந்தோம். அது மூலியமா தான் வளர்க்கப்படுறோம். அது மூலமா தான் எல்லாமே செயல்படுத்து கூட. ஸோ நம்ம உடலுடைய வளர்ச்சியே அதை பேஸ் பண்ணி தான் இருக்கு எல்லாமே. ஸோ ஆனால் அந்த விஷயத்தை நாம எப்படி புரிஞ்சிக்காம இருக்கிறோம் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். த லா ஆஃப் அட்ராக்ஷன், நம்முடைய செக்ஷுவல் எனர்ஜியை நம்ம ஹையர் லெவலுக்கு நம்ம மாற்றிட்டோம் அப்படின்னா நம்முடைய உடலும் சரி மனமும் சரி புரிதலுக்கு அப்பால் என்ற ஒரு உணர்வுக்குள்ளே நாம் வந்து செல்வதற்குரிய விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக நம்ம நினைக்கிற விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். நம்ம இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா இதை நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டோம்னா அது மாற ஆரம்பிச்சிடும். இதான் இதில் இருக்கக்கூடிய பியூட்டி. இது நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேருக்கு காமத்தை இன்னைக்கு வரைக்கும் அந்த காம உணர்வு என்ன செய்யறது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியல, ஆண் பெண் யாரா இருந்தாலும். ஆனால் இதை நம்ம செம்மையாக புரிஞ்சுக்கிட்டு செம்மையாக நம்முடைய வாழ்க்கையில் இதை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கை முறையே மாற ஆரம்பிக்கும். நம்ம வாழ்க்கையை நிம்மதி உணர முடியும். நம்முடைய இந்த உணர்வை உயர்நிலைக்கு கொண்டு போகலாம். அது பேர் மடைமாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க நம்முடைய குருமார்கள். இந்த காம உணர்வை மடைமாற்றம் அப்படின்னா சிற்றின்பம். இந்த காம உணர்வு ஒரு சிற்றின்பம். அந்த சிற்றின்ப உணர்வை பேரின்பமாக மாத்துறதுக்கான வழிமுறையை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது பேரின்பமாக மாற ஆரம்பிச்சிடும். அதனால நம்முடைய வாழ்வாதாரமும் நம்முடைய வாழ்க்கை முறையும் உயர ஆரம்பிக்கும். நம்ம மனசுல என்ன விஷயங்களை உருவாக்குறோம், மனசுல என்ன விஷயத்தை கொண்டு வருமோ அதெல்லாம் நிஜ வாழ்க்கையில நம்ம ரியாலிட்டி லைஃப்ல அதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடும். இது 100க்கு 100 உண்மை. என் வாழ்க்கையில நான் அனுபவித்துட்டு இருக்கக்கூடிய ஒன்று. முக்கியமா மடைமாற்றம் என்கிற ஒரு விஷயம்தான் இங்க நடக்கணும். இந்த விஷயத்த உண்மையா எல்லாரும், ஒரு ஆண் பெண் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த உலகத்துல இந்த செக்ஷுவல் ரீதியா இருக்கக்கூடிய தவறுகள், கிரைம் அப்படின்னு சொல்லலாம், அந்த மாதிரி அந்த விஷயங்கள் இந்த உலகத்தில் நடக்கவே நடக்காது. ஆனால் இது யாருக்குமே அந்த புரிதல் இங்கே இல்லாததுனால அந்த தவறுகளாக அது ஒரு அந்த சிற்றின்பத்தில் நிறைய தவறுகள் நடந்து கொண்டு தான் இருக்கு. ஆனால் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையை டோட்டலாக மாற்றிடலாம். அதாவது ஒரு ஈர்ப்பு விதி. அந்த ஈர்ப்பு விதியை நம்ம வந்து முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஈர்ப்பை நமக்குள்ள உருவாக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம இந்த உணர்வை பயன்படுத்தி என்ன வேணாலும் நம்மளால பண்ண முடியும், சாதிக்க முடியும், செயல்படுத்த முடியும். இந்த உணர்வை நம்ம கடத்த முடியும். இந்த உணர்வு பேரின்பமாக மாறிச்சுன்னா ஏன் இப்போ இதுக்கு இந்த சிற்றின்பத்துக்கு ஒரு துணை தேவை. ஆனால் பேரின்பமாக மாத்துறதுக்கு துணை தேவையா? கிடையாது. யாருமே இதுக்கு தேவையே கிடையாது. நீங்களே போதும். அதான் இந்த law of attraction of sexual energy. உங்களுடைய law of attraction of sexual எனர்ஜியை நாம கன்வெர்ட் பண்றதுக்கான வழிமுறையை தெரிஞ்சுக்க போகிறோம். இதுக்கு சில பயிற்சிகள் செய்யணும், சில புரிதல் தேவை. அந்த புரிதலோட கூட தினம் தினம் அதை நாம் செய்து செய்து பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் அதை அடிப்படையாக நம்ம வந்து மாற்றிக்கும் பொழுது தானாகவே அந்த விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். எதுனா நம்ம நினைக்கிற விஷயங்கள்லாம் தானாக நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக காமத்திலிருந்து முழு விடுதலையை நீங்கள் பெறலாம். ஆண் பெண் யாராக இருந்தாலும் இதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் கூட. விருப்பம் உள்ளவர்கள் வருகிற ஆகஸ்ட், இந்த மந்த் ஆகஸ்ட் 20ஆம் தேதி 20th Sunday morning 10 o'clock இந்த கிளாஸை வச்சுருக்கேன். இது ஒரு பெய்ட் செஷன். விருப்பம் உள்ளவர்கள் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. யார் யாருக்கெல்லாம் மடைமாற்றம் ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ எல்லாரும் ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா இந்த சப்ஜெக்ட் எல்லாருக்குமே தேவை. காம உணர்வு கொண்டவர்கள் அத்தனை பேருக்கும் இது தேவை. இது ஒரு தவறான ஒரு விஷயம் கிடையாது. இதுலேருந்து முழுமையாக நம்ம வந்து மாற்றம் ஏற்படுத்துச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கைக்கு எல்லாம் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடிப்படை இதுதான். இதை முழுமையாக நாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை அந்த பயிற்சிகளை தொடர்ந்து செய்யும் பொழுது நாம் அந்த பேரின்ப உணர்வை உணர ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் யாருமே தேவையில்லை. இதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு சாராம்சம். உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையை முன்னேற்றத்தில் ஏற்படுத்தும். உங்களுடைய Healing பவரை வந்து ரொம்ப அதிகமாக கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனோசக்தியை ரொம்ப அதிகமாக கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய உணர்வுகள் அப்படின்னு சொல்லுவோம், அந்த உணர்வுகளை வந்து உயர்நிலையாக மாற்றுறதுக்கான வழிமுறையை ஏற்படுத்தும். ஆன்மீகத்தில் ஒரு படி முன்னேற்றத்தை நம்ம வந்து ஒரு படி இல்லை பல படிகள் முன்னேற்றத்தை ஏற்படுத்தலாம். யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒன்று பேசுகிறாங்கன்னா அதுக்கான தெளிவை நமக்கு உடனே தெரிஞ்சிடும். அது மட்டும் நம்முடைய உணர்வுகள் ரொம்ப சக்தி வாய்ந்த உணர்வுகளாக மாற ஆரம்பிக்கும். ஸோ எப்படி இதெல்லாம் மாற்றுறது என்பதை எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து கிளாஸில் பார்க்கலாம். விருப்பம் உள்ளவர்கள் மறக்காமல் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் இந்த ஒரு விஷயத்தினால. So thank you very much. நம்ம சண்டே மார்னிங் 10 o'clock பார்க்கலாம். It's a paid session. Thank you.